அடுத்த தடவையெல்லாம் என்னால பைக்ல எல்லாம் வர முடியாது. சீக்கிரம் கார் வாங்கிருங்க. அப்பதான் கார்ல போய் சல்லுன்னு கடை முன்னாடி நின்று இறங்கணும்னு வைங்க, அந்த கதவை திறந்து விடுறதுக்கு ஒரு வாட்ச்மேனை போட்டுறணும். அது மட்டும் இல்ல, நம்ம உள்ள போனோடனே எல்லா ஸ்டாஃப்ஸ் எந்திரிச்சு நின்று வணக்கம் மேடம், வணக்கம் சார், வணக்கம், குட் மார்னிங், குட் நைட், அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லணும். ஓகேவா?
குட் பையை விட்டுட்டேன்.
அது எப்படி சொல்லுவாங்க? அது வேலை முடிஞ்சோடனே தானே சொல்லுவாங்க.
அங்கே கடையே முடிஞ்சு போச்சு. இவளை நான் கூட்டிக்கிட்டு போறேன், என்ன ஆக போகுதோ தெரியல.
எங்க இந்நேரத்துக்கு எல்லா ஸ்டாஃப்ஸும் வந்திருப்பாங்களா?
தெரியலையேம்மா, உன் கூட தானே வரேன்.
என் கூட தான் வரீங்களா? ஏங்க லூசாங்க நீங்க? என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க ஓனர் ஓனர் மாதிரி பேசுங்க.
ஓனரு ஓனருன்னு சொல்லி பெரிய அப்பா வச்சுட்டேன். இதில் வேற தனியாக வேற ஓனரா? ரைட்டு.
அப்புறம் அந்த வேலைக்காரவங்கெல்லாம் சும்மா சம்பளம் கொடு சம்பளம் கொடுன்னு நம்ம சம்பாதிக்கிறத பார்த்தோன்னே நொய்யி நொய்யின்னு போட்டு பிடுங்கி எடுப்பாங்க. அவங்க கிட்ட எல்லாம் உஷாரா இருக்கணுங்க. நம்ம பாட்டுக்கு காசை அவங்க முன்னாடி எல்லாம் வச்சு எண்ணக்கூடாது, ரூம்ல வச்சுதான் எண்ணணும். இல்லைன்னு வைங்க, எப்ப வேணாலும் களவாண்டுட்டு போயிடுவாங்க.
ஏற்கனவே களவாண்டுட்டு தான் போயிட்டான். இதில் தனியாக வேற களவாடுறதுக்கு எதுவும் இருக்குதா என்ன?
ஏங்க அப்புறம் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன் பாருங்க.
என்னம்மா?
ஆயிரம் தான் வேலை இருந்தாலுங்க நம்ம நேர நேரத்துக்கு சாப்பிட்டுக்கணும் சரிங்களா? ஏன்னா நம்ம உடம்பு தான் ரொம்ப முக்கியம். செல்வத்தை விட சிறந்த செல்வம் உடல் செல்வம். அந்த செல்வத்தை தான் முதல்ல பேணி பாதுகாக்கணும்.
பேணி பாதுகாக்கணுமா? இப்போ அங்கே போனோம் நம்மள என்ன பண்ண போறாங்கன்னு கூட தெரியல. அதெல்லாம் எதுவும் தெரியாம மக்கு மாடு பேசிக்கிட்டே வருது.
ஏங்க அதுக்கப்புறம்
அம்மா, எதுக்கப்புறமா இருந்தாலும் கடைக்கு வந்ததுக்கப்புறம் பேசுமா. எனக்கு வண்டி ஓட்டும்போது நீ ஏதாவது சொன்னேன்னு வையே, எது தப்புல லாரி கீறி வந்து அது மேலே ஏறி கீது போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுமா. கொஞ்ச நேரம் சட்டரை சாத்திக்கிட்டு வா.
Ashok, you're so cute.
ஐயோ, இவ வேற கியூட்டு கீட்டுன்னு. ஐயோ, அந்த லேடி வேற ஊர் ஆளை கூப்பிட்டுச்சா என்னன்னு வேற தெரியலையே, பயமா இருக்கே. அப்படி வருவேன் இப்படி வருவேன்னு கடைசியில நடுத்தருவுக்கு வர வச்சுட்டானே.
யோ அறுமுகம், அறுமுகம், இந்தா எந்திரி, எந்திரிச்சு முதல்ல சாப்பிடு. மணி ஆகி போச்சு, சாப்பிடவும் இல்லை, நேற்று ராத்திரியும் சாப்பிடல, அப்படியே தூங்கிக்கிட்டே இருக்க. எந்திரி எந்திரி. ஒரே தான் படுத்திருந்தாலும் உடம்பு போட்டு அழுத்தி போடும். அப்புறம் ஒரு இதுக்கும் உடம்பு ரொம்ப சுணங்கி போயிடும். எந்திரி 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 முதல்ல.
என்னால் எந்திரிக்க முடியல அமுதா.
ஒழுங்கா வீட்டில் இருன்னு சொன்னா கேட்குறியா? ஆட்டம் ஆடிக்கிட்டு ஓடுற அப்படியே. இப்போ அந்த தண்ணி வந்து உன்னை காப்பாத்துதா சொல்லு பாப்பா? எப்ப பாரு இந்த கல் தண்ணி கல் தண்ணின்னு. இப்போ எந்த இடத்துல வந்து நிற்கிது பார்த்தீங்கள?
எனக்கும் உனக்கு சொல்லி சொல்லி சலிச்சு போச்சு. திருடனாய் பார்த்து திருந்தா விட்டா திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு மாதிரி இந்த குடிகாரனுங்களாம் அவனுங்களா தான் திருந்தனா உண்டு. மற்றபடி யாரும் அவங்கள திருத்த முடியாது. எந்திரி முதல்ல.
வேணாமுதா,
அடிபட்டுட்டு வர்றதும் உனக்கு நான் மருந்து ஊட்டுறதுமே எனக்கு பொழப்பா போச்சு. எந்திரி.
உடம்பெல்லாம் வலிக்குது.
வலிக்குதா? ஒழுங்கா போலீஸை பார்த்தோன்னே நின்று அப்படியே வந்திருக்க வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு குறுக்கு சந்தில் வந்து குறுக்கால போறேன்னு சொல்லிட்டு ஒரே தான் போய் சேர்ந்துருப்ப கொஞ்சம் விட்டா.
நீ வேற கம்முன்னு இருடி, எரியற தீயில எண்ணெய் ஊத்தாம.
என்னைய 1 லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்கி ஊற்றி போடுவேன். எந்திரி முதல்ல. ஏற்கனவே உடம்புல ஒரு சத்தும் இல்லை. வெள்ளை முடிக்கு கருப்பு டை அடிச்சா மட்டும் இளமை ஊஞ்சலாடு நினப்பா? கண்ணு கீழே எல்லாம் சுருக்கம் விழுந்து போச்சு. இதில் நடிப்பை பாரு, என்னமோ இளமை ஊஞ்சலாடுற மாதிரி. இனிமேலாம் என்கிட்ட போய் விழுந்து எந்திரிச்சு வந்தேன்னு வையே, எந்திரிச்சு நட முடியாது. அதுக்கப்புறம் குச்சை கையில் வச்சுக்கிட்டு இப்படியே போக வேண்டிட்டேன்.
ஏண்டி, நீ எனக்கு சோறு ஊட்ட வந்தியா, இல்ல உன் தலையில உள்ள பாரத்துல என் தலையில இறக்கி வைக்க வந்தியா?
சரி இந்தா சாப்பிடு.
இட்லியா?
ஏன் இட்லி தொண்டைக்குழியில் இறங்காதோ?
இல்லடி, ஏதோ கார சாரமா சாப்பிடலாம் போல இருக்கு.
சம்மந்தி அங்கே வாயை பொழந்து கிடந்தாரே, அவர் வீட்டில் வேணா போய் மீன் குழம்பு வாங்கிட்டு வந்து தரவா? நல்லா நறுக்கு சுருக்குன்னு சாப்பிட்றியா?
ஏண்டி?
சம்மந்திங்க மொகர கட்டைங்களா பாரு, மொகர கட்டைய. ஒருத்தே வீணா போனவன், ஒருத்தே விளங்காதவன், ரெண்டும் சேர்ந்து இருக்குது பாரு.
என்னடா இது, இன்னும் அந்த கார்த்தி ஆளை காணோம். பாவ பையன் வீட்டு சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு கொண்டு வந்தா இந்தா வந்துடுறேன் இந்தா வந்துடுறேன்றாரு, இன்ன வரைக்கும் ஆளை காணோமே. பூமாரி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு வேற தெரியல. ஒரு ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா அவ எடுப்பாளான்னு தெரியல. சரி, சாப்பாடை கொடுத்துட்டு வேணா அப்புறம் வீட்டுக்கு போய் பார்ப்போம். இங்கே தான் இங்கேயே இருக்கேன்னாரு, எங்கே போனாரு? ஹலோ ப்ரோ, என்ன ப்ரோ அங்கே இருக்கீங்களா? எங்கடா ஆளை காணமேன்னு பார்த்தேன். இல்லை ப்ரோ, நானும் நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு நின்று நின்று பார்த்தேன், ஆளையே காணோம். கால் வேற வலிச்சதா, அதான் சரி கிணத்தடியிலே உக்காந்துட்டேன். என்ன பண்ணீங்க இவ்வளோ நேரம்? அட அதை எங்கே கேட்குறீங்க, அம்மா வீட்டில் இருக்க வரைக்கும் அம்மா ட்ரெஸ்லாம் வாஷ் பண்ணிடுவாங்க, எல்லாமே பண்ணிடுவாங்க. இங்கே எல்லா வேலையும் நம்மளே பார்த்துக்க வேண்டியதாக இருக்கா. அதான் சரி குளிச்சுட்டு துணியெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்புவோன்ட்டு தான் அப்படியே ரெடியாக லேட் ஆகி போச்சு. அதுவும் இப்போ தான் 8 மணி ஆன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே 9 மணி ஆகி போச்சு பாருங்க. ஆமாங்க ஆமாங்க. அது சரி, என்ன யூனிஃபார்ம் இல்லாமல் இப்படி நிற்கிறீங்க? பசங்களுக்குலாம் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, லீவ் விட்டாங்க. அதான் சரி நமக்கும் லீவ் விட்டாங்க அப்படியே ஒரு 5-6 நாள். சரி அதான் டெய்லி பேண்ட் ஷர்ட்லேயே பார்த்துட்டு இன்னைக்கு லுங்கியில் பார்க்கவும் யாருடான்ற மாதிரி இருக்கு.
ஏங்க நீங்கள் வேற, காலையில மதியானம் ரெண்டு நேரத்துக்கு சாப்பாடு இருக்கு, இந்தாங்க. என்ன பிரதர், வீட்டில் உள்ளவங்களுக்கு இல்லாமல் எனக்கே எல்லாத்தையும் கொண்டு வந்திருப்பீங்க போல. அப்படிலாம் இல்லைங்க, அம்மாட்ட நேற்றே சொல்லிட்டேன். அம்மா எல்லாம் சேர்த்து தான் சமைச்சிருக்காங்க. காலையில் நீங்கள் இட்லி சாப்பிட மாட்டீங்கன்னாங்க, அதனால சரி உங்களுக்குன்னு தோசை, அப்புறம் மதியானத்துக்கு சாப்பாடு, சாம்பார், பொரியல் எல்லாமே ரெடியாக இருக்குது. ரொம்ப thanks brother, நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரிலாம் கிடைக்கும்னு. இதில் என்னங்க இருக்குது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் டிஃபன் பாக்ஸு நீங்களாவது ஈவினிங் வாங்கிக்குவீங்களா, இல்லை உங்கள் ஃப்ரெண்டு மாதிரி வாங்காமே இருப்பீங்களா? என்ன, காலையில் எப்பயும் கோயிலுக்கு வருவாங்க, சரி அவங்களும் வருவாங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்து டிஃபன் பாக்ஸை கொடுக்கணும் அப்படின்னு. அவங்களும் வேற ஸ்கூல் போவாங்களே அப்படின்னு கடைசியில் பார்த்தா வரவே இல்லை. அட அதை ஏங்க கேட்குறீங்க, உங்களுக்கு வீடு பார்த்து வச்சு விட்டது பெரும் பிரச்சனையாகி போச்சு. இதில் வேற நான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து தரேன், இதில் எனக்கு என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியல. பிரச்சனையா? என்னங்க பிரச்சனை? ஏங்க நீங்கள் பாட்டுக்கு உங்கள் குடும்பத்தில் யாருக்கிட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் வீடை பார்த்துட்டீங்க. உங்கள் ஜானகி அக்காவோட மாமியார் வந்து அங்கே சரியான சண்டையாகி போச்சுங்க. சண்டையா? பூமாரி தான் உங்களுக்கு வீடு பார்த்து வச்சா, நீங்கள் வசதியான பையன், உங்ககிட்ட வளைச்சி போட்டு நல்லா வருமானத்தை சுருட்டலான்னு தான் இந்த வேலையை பார்த்துருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் வந்து சரியான சண்டை போட்டுட்டு போயிட்டாங்க. பாவம் பூமாரி, அதனால வீட்டை விட்டு வெளியவே வரல, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறா. ஐயோ என்னங்க சொல்கிறீங்க? இங்க பாருங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு ஊர்லேயே நம்ம இருக்கோன்னா அவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் இருக்கிறதுன்னு நினைக்கிறது ஒரு விஷயம். ஆனால் நாங்கள் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னும் போது நாங்கள் வந்து அவங்கக்கிட்ட சொல்லாமல் இஷ்டத்துக்கு ஒரு வீடை பார்த்து வச்சோன்னா அதனால பின்ன எங்களுக்கே பிரச்சனையாக வந்து முடியுன்றதை இனிமேலாவது யோசிச்சு பாருங்கள். அதுவும் இல்லாமல் பூமாரி ஒரு நாளும் ஒரு கெட்ட பேர் இல்லாமல் அவ்வளோ இதாக இருப்பாள். எங்கள் வீட்லேயே இன்ன வரைக்கும் நான் பூமாரி கூட பேசுகிறேன் வைக்கிறனால யாரும் ஒரு நாளும் ஒன்றும் தப்பாக பேசுனது கிடையாது. அப்படியேப்பட்டவ இன்னைக்கு மூளையில் முடங்கி கிடக்குறான்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குங்க. அவங்க அண்ணனும் அண்ணியும் அவளை அப்படி வளர்த்தாங்க, அவங்களோட வளர்ப்பு சரியில்லைன்ற மாதிரி அவங்க பேசிட்டாங்க. ஐயோ ஏங்க எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க. அதுவும் இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகும்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. என்னமோ போங்க, உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகிடும், போயிட்டு வாங்க, மற்றதை ஈவினிங் பேசிக்கலாம். ஏங்க சாரிங்க, நான் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கலங்க. விட்டால் அழுதுருவீங்க போல இருக்கு. விடுங்க பிரதர், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் முதல்ல கிளம்புங்க, மணி ஆயிட்டுல உங்களுக்கு. ஷோ கடவுளே, எங்கள் அம்மா பண்ண வேலையால அவங்க எதுக்கு பூமாரியை போய் திட்டினாங்கன்னு தெரியலையே. அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்பயும் அவங்க சொன்னாங்க, 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க, பக்கத்தில் வந்து நிற்காதீங்க பேசாதீங்கன்னு. அப்போ புரியல, இப்போ தான் புரியுது. ஷோ என்னால் தான் அந்த பொண்ணுக்கு இவ்வளோ கெட்ட பேர். ஓகே பிரதர், வரேன். ம் ஓகே பிரதர், பாய். சரி, நம்மளும் போவோம்.
எப்பா பனி காலத்துக்கு அதுக்கும் கேஸ்ல தண்ணி காய வச்சா சீக்கிரம் கேஸ் முடிஞ்சு போயிருது. நாலஞ்சு விரவக்கட்டையை எடுத்து போட்டு வெளியே அடுப்பு பற்ற வச்சு வச்சா தான் தண்ணி காய வச்சா கேஸ் முடியாது. இல்லைன்னா சும்மா அதுலயே வச்சு முடிச்சு போடுறாங்க வீட்டுல. அடடே வாங்கப்பா வாங்க. என்ன தோட்டத்துல இன்னைக்கு என்ன தண்ணி பாய்ச்சலையா? வேலையே ஆன மாதிரி தெரியல. பாய்ச்சல நிலைமையில இருக்கும். ஏன்பா என்ன ஆச்சு? அண்ணே தப்பா எடுத்துக்காதீங்க, நான் அவங்க இப்படி சொல்றோன்னு. ஏன்பா எதுவும் பிரச்சனையா என்ன? இது எதுவும் பெரிய பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு தான் வந்து நாங்க பேசுறோம். என்னமோ பீடியை போட்டு பேசுறீங்க, எனக்கு ஒன்றும் விளங்கல, என்னன்னு சொல்லுங்க.
இங்க பாருங்கண்ணே, இன்ன வரைக்கும் உங்க மேல நாங்க மரியாதை வச்சிருக்கோம். அதுவும் அக்கா மேலன்னா அதுக்கும் மேல மரியாதை வச்சிருக்கோம். எத்தனையோ நாள் நான் கஷ்டத்துல இருக்கும்போது காசுன்னு கேட்டா கொடுத்து உதவி இருக்கீங்க. அந்த நன்றி விசுவாசத்தினாலதான் எல்லாத்தையும் மனசுக்குள்ள போட்டு பொத்திக்கிட்டு இருக்கோம்.
ஏன்பா முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. எப்படி நீங்க பாட்டுக்கு பேசுனா எனக்கு ஒன்றும் விளங்கலையே.
ஏனே எங்க குடும்பத்தை பார்த்தா உங்களுக்கு எப்படின்னே தெரியுது? என்னைக்காவது வாங்கின காசை கொடுக்காம இருந்திருக்கோமா? இல்ல உங்களுக்கு ஏமாத்திட்டு தான் தெரிஞ்சிருக்கோமா?
இல்லையேப்பா, நானா வேணான்னு வைங்கன்னு சொன்னாலுமே வம்படியா கொடுத்துருவீங்களே.
ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை தானே உங்க வீட்டுல வந்து நின்றுப்பான். மற்ற டைம் எல்லாம் என் நண்பனுக்கு என் மச்சானுக்கு நான் இருக்கேனே, நான் உதவுறதுக்கு இருக்கேன். ஆனா அப்படி ஒண்ணு அடுத்தவங்க கிட்ட போய் என்கிட்ட இல்லாத பட்சத்துல தான் போய் கையேந்தி நிப்பானே தவிர மற்றபடி நியாயமானவன். அவனை நான் எங்கேயும் கையேந்தி நிக்க விடக்கூடாதுன்றதுல நான் அவனுக்காக இருக்கேன். அப்படி இருக்கும்போது உங்க அம்மா அப்படி பேசுறது சரியா சொல்லுங்க பாப்போம்.
எங்க அம்மா பேசுனாங்களா? எங்க அம்மா ஒரு லூசு, அது பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு வாய்க்கு வந்தபடி பேசும். அதெல்லாம் போய் பெருசா எடுத்துக்காதீங்கப்பா.
ஏனே என் தங்கச்சி என்னைக்காவது உங்க வீட்டுல வந்து தப்பா பேசியிருக்காளா? இல்ல பத்தஞ்சு கொடுங்கன்னு சொல்லி இழிச்சிட்டு நின்றுருக்காளா? இல்ல யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு போய்கிட்டு வந்ததை நீங்க பாத்திருக்கீங்களா?
இல்லையேப்பா, நம்ம ஊர்ல தங்கமான பிள்ளையாச்சு.
அப்படி தங்கமான பிள்ளைக்கு உங்க அம்மா கொடுத்த பட்டம் என்ன தெரியுங்களா?
என்னங்க?
எங்க உதவி செஞ்சவங்களுக்கு உபத்திரம் செய்யறது இந்த உலகமா? உங்க வீட்டுக்கு வந்தானே இந்த பையன், கார்த்தி பையன், அவன் ஏதோ வந்து வீடு பாருங்கன்னு சொல்லியிருக்கான். அதுவும் இல்லாம என் தங்கச்சிக்கிட்ட மட்டும் சொல்லல, அரவிந்த் கிட்டையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கான். ரெண்டு பேரும் பார்த்து தான் பேசியிருக்காங்க. அப்புறம் அந்த பையன் பணின்றனால என்னால எந்திரிச்சு வர முடியலன்னு இந்த பையன் வந்து நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். எங்க தங்கச்சி போய் வீடு பார்த்து வச்சிருக்கா. அதுக்கோசரம் உங்க அம்மா வாய்க்கு வந்தபடி வந்து எங்க வீட்டுல சண்டை போடுறாங்கங்க. ஏதோ நாங்க வந்து புடிங்கி திம்போம் அப்படி இப்படின்னு. எத்தனை நாளுங்க அப்படி வந்து நாங்க உங்க வீட்டுல சாப்பிட்டுருக்கோம் சொல்லுங்க பாப்போம்.
ஐயோ, அது தப்பான வார்த்தையாச்சு.
ஏனே நீங்க பொண்ணு பெக்கலனே, உங்களுக்கு இப்போ ஒரு தங்கச்சி ஒரு அக்காவோ இருந்திருந்தா அந்த வழி வந்து என்னன்னு தெரியும். கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு பிள்ளைய பேச்சு சொன்னா நாளை பின்ன யாருங்க கல்யாணம் பண்ணுவா சொல்லுங்க பாப்போம். இன்ன வரைக்கும் நாங்கள் எங்களுக்கு இருக்குதோ இல்லையோ என் தங்கச்சிக்கு எல்லாமே இருக்கணும்னு சொல்லி எங்களால் முடிஞ்சதெல்லாம் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்பா அம்மா இல்லாத பிள்ளை ஏதோ லட்சணமா வளர்த்துருக்கீங்கன்ற மாதிரிலாம் பேசுறாங்க. எம்பட்டுமான வேதனையா இருக்கு தெரியுங்களா? என் பொண்டாட்டி என் பிள்ளைங்களுக்கு செய்யறாளோ இல்லையோ என் தங்கச்சிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் அப்படி பார்த்து பார்த்து பண்றா. ஒரு சின்ன விஷயம்னா கூட அவளை திட்டுறதா இருக்கட்டும் வைக்கிறதா இருக்கட்டும் அப்படி பார்த்து பார்த்து பண்றவளை பார்த்து அவங்க அந்த வார்த்தையை சொல்லும்போது எம்பிட்டு ரணமா இருக்கு தெரியுங்களா? இப்படி பேசி போட்டாங்களே எடுத்தவங்க ஊத்துன்னு, நாளைக்கு யாருங்க அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுப்பா சொல்லுங்க பார்ப்போம். உங்க மனசாட்சி ஒண்ணு வேணுங்க. நீங்க பணக்காரங்களா இருங்க அந்தஸ்துல, ஆனா அந்த பணம் ஒண்ணு எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது சரிங்களா?
எங்க கிட்ட எல்லாம் எதுவுமே இல்லைங்க. நாங்க பிச்சைக்காரங்களாவே இருந்துட்டு போறோம். நீங்க பணக்காரங்களும் இருங்க, வசதியானவங்களும் இருங்க. அதுக்குன்னு ஏளனமா பேசுவீங்களா? எங்ககிட்ட எதுவுமே இல்லைனாலும் தன்மானம் இருக்கு. மரியாதையா தான் நாங்க எல்லாத்துக்கிட்டையும் நடந்துக்கிறோம். அப்படி இருக்கும்போது அப்படி எகத்தாளமா பேசலாங்களாங்க?
நீங்க இப்படி சொல்றதே எனக்கு ஒன்றும் புரியல. என் வீட்லயும் யாருமே என்கிட்ட சொல்லவும் இல்லை.
எப்படிண்ணே சொல்லுவாங்க? எப்படி சொல்லுவாங்க? இன்னத்துக்கும் நேத்து நைட்டே எனக்கு இது தெரிஞ்ச உடனேயும் வேற ஒருத்தவங்களா இருந்திருந்தா நடக்கிறது வேறையா இருக்கும். உங்களுக்கே தெரியும், அம்புட்டு கோவம் வரும். என் குடும்பத்துல என் பிள்ளைங்களையும் என் பொண்டாட்டி என் நண்பன் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுனாலே நான் சண்டைக்கு போயிருவேன்னு உங்களுக்கே தெரியும். உங்க முகத்துக்காகத்தான் நான் எல்லாத்தையும் பார்த்து பொறுத்து போனேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நேத்து நடக்கிறதே வேறையா இருந்திருக்கும். ஒரு தடவை வார்த்தையை கொட்டிட்டா மறுபடியும் அள்ள முடியாதுங்க. காசு பணத்தை கூட வாங்கிடலாம், ஆனா மரியாதையை போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளவு கொடுத்தாலும் வாங்க முடியாதுங்க.
இங்க பாருங்க, உங்க அம்மாவுக்கு இதுதான் கடைசி. இதுக்கு மேல எங்க வீட்டு புள்ள மேல ஏதாவது தப்பா ஏதாவது ஒரு வார்த்தை பேசினாலும் அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். உங்க முகத்துக்காகவும் நான் பார்க்க மாட்டேன், சொல்லிட்டேன். சாமி, எப்பா சந்தோஷ், எங்க அம்மா பேசுனதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. இனிமே இந்த மாதிரி நான் நடக்காம பாத்துக்கிறேன். அவங்க என்ன சொல்றதுனே தெரியல. நான் அவங்கள போய் பாத்துக்கிறேன். நீங்க எதுவும் மனசு சங்கடப்படாதீங்க.
சங்கடப்படுறதுக்கு இல்லைங்க. இன்னைக்கு என் தங்கச்சி வெளியே வீட்டை விட்டு வராம வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்குறாங்க. அம்பிட்டு கஷ்டமா இருக்கு. அப்படி துரு துரு துருன்னு இருக்கிற புள்ள என்னமோ நான் அவளை வேலைக்கு அனுப்பி சம்பாதிச்சு அந்த காசுல நான் திங்கிறேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் நல்லவங்க இருக்கு. ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் நான் கொழுந்தியா கிட்ட இருந்து ஒரு ரூபா கூட இன்ன வரைக்கும் என் மச்சான் வாங்கினது கிடையாது. அப்படியா அந்த பிள்ளையோட காசு நீயே வச்சுக்கமா, நாளைக்கு இந்த மாதிரி ஒரு சொல்லுகடன் வந்துடக்கூடாதுன்னு அப்படி பார்த்து பார்த்து பண்ற பையனை இவங்க பாட்டுக்கு அசால்ட்டா பேசுறாங்க.
இங்க பாருங்க, ஏமான்றதுக்காகலாம் சொல்லல. ஊர்ல 4 பேரும் 4 விதமா தான்பா பேசுவாங்க. அதெல்லாம் நீங்க பெருசாவே எடுத்துக்காதீங்க. நமக்கு எது சரி நமக்கு எது தப்புன்னு செய்தோ அதை நீங்க செய்யுங்க, சரிங்களா? முதல்ல இந்த பிரச்சனையை என் வீட்டுல நான் எங்க அம்மா என்கிட்ட சொல்லல, என் பொண்டாட்டியும் இதை என்கிட்ட சொல்லல. இதுக்கு என்னன்னு நான் போய் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு முடிவு கட்டுறேன், சரிங்களா? நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க. ஊருக்காரன் ஆயிரமும் பேசதான் செய்வான். ஊர் வாயை அடைக்க முடியாது. ஆனா என் வீட்டுல என் அம்மா வாயை அடைக்கிறதுக்கு நான் பாத்துக்கிறேன், சரிங்களா? நீங்க கவலைப்படாம போங்க.
இதுக்குன்னு நல்லா அந்த குடும்பத்துல சண்டையை முட்டி விட்டு போயிட்டோம்னு நாளைக்கு அதுக்கு எங்ககிட்ட சண்டைக்கு வரக்கூடாது நான் சொல்லிட்டேன். அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
இங்க பாருங்கப்பா, இத்தனை வருஷம் ஒண்ணு மண்ணா ஒரே ஊர்ல இருந்திருக்கோம். நம்ம சண்டையை போட்டுக்கிட்டோம்னா நாளை பின்ன ஒருத்தர் மூஞ்சில ஒருத்தர் முழிக்க முடியாது. உங்களுக்கே தெரியும், நான் வீட்டுல இருந்ததை விட இந்த காடு கரையில இருந்தது தான் அதிகம். அப்படி இருக்கும்போது உங்க கூட எல்லாம் பேசி பழகுனது தான் அதிகம். என்னால அவங்கள மாதிரி எடுத்தவங்க ஒருத்தவங்கலாம் பேச முடியாது. எதையும் நின்று நிதானமா தான் நான் யோசிச்சு பண்ணுவேன். எங்க அம்மா பண்ணுனது தப்பு, எங்க அம்மா பேசுனது தப்புன்னு புரிஞ்சிருச்சு. அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ நான் பண்ணிக்கிறேன். நீங்க எந்த கவலையும் படாம இருங்க, சரிங்களா? தைரியமா போங்க. இனிமே எங்க அம்மா உங்க வீட்டுல வந்து சண்டை வம்புன்னு எதுக்கு வரமாட்டாங்க.
வீட்டுல தின்னு கொளுத்தா கம்முன்னு இருக்க முடியாது போல இருக்கு. ஊர் வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குன்னு தோணும் போல. இல்லைன்னா நாக்கு நம நம நமன்னு இருக்கும் போல. காட்டுல வந்து ஒரு வேலை வெட்டி பாருங்கன்னா அங்க நோவுது இங்க நோவுதுன்னு வேலைக்கு வர்றது கிடையாது. ஆனா வீட்டுல உக்காந்துக்கிட்டு புரணி பேசுறதுக்கு மட்டும் இவங்களுக்கெல்லாம் முடியுது. நல்ல புள்ளைய பார்த்து என்ன வார்த்தை பேசிட்டு வந்திருக்குது இந்த அம்மா. இந்த வார இன்னைக்கு வீட்டுக்கு வயசாயிருச்சுன்னா மூளை மழுங்கி போயிரும் போல இருக்குது. கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லை. இதெல்லாம் தாயா இல்ல பேயான்னு தெரியல.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அப்படி நீங்க பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருந்தா நான் என்னதான் பண்ணட்டும்? நீங்க பாட்டுக்கு விளம்பரம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு காசை கொண்டு போய் கட்டுறீங்க. கடைசியில வந்து என்ன காசெல்லாம் போச்சு அப்படி இப்படின்னு சொல்லி இங்க வந்து கத்துனா நாங்க மட்டும் என்னங்க பண்ண முடியும்?
சார், இந்த மாதிரி ஆளுங்கலாம் உங்ககிட்ட வந்து பர்மிஷன் கேட்கும்போதே நீங்க கொடுக்க கூடாதுல்ல சார்.
வாங்கம்மா வாங்க. யாராவது உதவின்னு கேட்டா 10 ரூபா எடுத்து நீட்டிடாதீங்க. இந்த மாதிரி இடத்துல 10 ரூபா போட்டா 20 ரூபா வருது அப்படின்னு தெரிஞ்சோடனே மொத்த பணத்தையும் கொண்டு வந்து கட்டுறீங்க. அதுக்கப்புறம் எங்க கிட்ட வந்து சண்டைக்கு வந்தா நாங்க என்னங்க பண்ண முடியும்?
நீங்க தாங்க பாதுகாப்பு கொடுக்கணும். ஏமா, நீங்க என்ன எங்ககிட்ட சொல்லிட்டா கொடுத்தீங்க? இல்ல உங்க காசுக்கு உத்தரவாதம் ஏதாவது எங்ககிட்ட கேட்டீங்களா? உங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இப்ப எங்ககிட்ட வந்து கேக்குறீங்க? போச்சு போச்சு, எங்க பணம் அவ்வளவுதான் போச்சு. நல்லா காசு அவங்க கிட்ட பல்கா வாங்கியிருப்பீங்க, அதனாலதான் ஏமாத்திட்டு ஓடிட்டாங்கன்னு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
இங்க பாருங்கம்மா, வார்த்தையை பார்த்து பேசுங்க. காலையில இருந்து நீங்க எல்லாரும் இங்க வந்து கூட்டம் கூடிக்கிட்டு பெரும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப வரைக்கும் நாங்க யாரும் அவங்கள பார்க்க கூட கிடையாது. என்னங்க வார்த்தையை விட்டுட்டு இருக்கீங்க?
இன்ன வரைக்கும் உங்களுக்காக தான் வந்து நாங்களும் கால் கடுக்க காத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க எங்க இருக்காங்க என்ன ஏதுன்னு சர்ச் பண்றதுக்கு மொத்தமும் பண்ணிட்டு இருக்கோம். உங்க இஷ்டத்துக்கு வார்த்தையை விட்டுட்டு இருக்கீங்க.
உங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ணி பேசுனா போலீஸ் நல்லவங்க, அதுவே உங்களுக்கு வந்துட்டு நீங்க பண்ணின தப்ப சுட்டி காட்டுனா நாங்க கெட்டவங்க, அவங்க கிட்ட காசு வாங்கிட்டோம். என்னங்க நியாயமா இருக்குது இதெல்லாம்?
எத்தனையோ தடவை நியூஸ் பேப்பர்ல, டிவில எல்லாத்துலயும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். இந்த மாதிரி சிட் ஃபண்ட்ஸ்ல எல்லாம் போடாதீங்க போடாதீங்க ஏமாத்திடுவாங்கன்னு. சொன்னா கேக்குறது இல்ல, இஷ்டத்துக்கு போட வேண்டியது. அதுக்கப்புறம் எங்க கிட்ட வந்துட்டு ஐயோ என் காசு போச்சே அப்படி இப்படின்னு வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டா யாருங்க என்ன பண்ண முடியும்? ஐயோ ஐயோ போச்சே போச்சே, இனி என் காசு அவ்வளவுதானா?
வாயை கட்டி வயித்த கட்டி சம்பாரிச்சேனே, மொத்த காசும் போச்சே. ஐயோ ஐயோ ஐயோ. ஆமா, இருக்கும்போது அதை எப்படி பத்திரப்படுத்தணும்னு யோசிக்காம முடிவு பண்ணி எல்லாம் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் வாயிலையும் வயிற்றுல அடிச்சுக்கிட்டா ஐயோ நான் வருமா, அம்மா நான் வருமா?
அவ்வளவுதான் போச்சு, என் பணம் போச்சு, இனி அவ்வளவுதான் அவ்வளவுதான். இங்க பாருங்க, இங்க நீங்க அழுது புலம்புறதுனால எதுவும் ஆக போறது இல்ல. மொத்தமா எங்க டீம்ல எல்லாமே விசாரிச்சிட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு பாக்குறாங்க. முதல்ல இங்க இருந்து கூட்டத்தை கலைங்க, சரிங்களா? அதுவும் மட்டும் இல்லாம பொது வழியில இப்படி நீங்க உட்கார்ந்துட்டு தர்ணா பண்ணிட்டு இருக்கீங்க. வண்டி எல்லாம் போக முடியாம ரொம்ப டிராபிக் ஜாமா ஆகிக்கிட்டு இருக்குது.
ஏங்க நீங்க பண்ணுங்கங்க, நீங்க தர்ணா பண்ணுங்க, இல்ல உண்ணாவிரதம் கூட இருங்க, ஆனா ஒதுங்கி இருங்க. உங்களை மாதிரி இல்லைங்க. நிறைய பேர் உடம்பு சரியில்லாதவங்க அப்படி இப்படின்னு நிறைய பேர் இந்த வண்டியில தான் போய்கிட்டு இந்த வழியில தான் போறாங்க வராங்க. அப்படி இருக்கும்போது எமர்ஜென்சி நிறைய இருக்கு. பிள்ளைங்க படிக்க போகணும், நிறைய பேர் ஆபீஸ் போகணும். அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. முதல்ல வழியில இருந்து எந்திரிங்க, அவங்க முதல்ல போக விடுங்க. விட மாட்டோம், விட மாட்டோம், எங்கள் பணம் வரும் வரை விட மாட்டோம். விட மாட்டோம், விட மாட்டோம், எங்கள் பணம் வரும் வரை விட மாட்டோம்.
என்ன சார் பண்றது, இப்படி கத்துறாங்க?
ஓ, என்ன பண்றதுனே தெரியல சிஸ்டர். வர்ற ஆத்திரத்துக்கு அவன் மட்டும் யாரு என்னன்னு கையில கட்டத்தான் முடிச்சிடான் அவன்.
இவங்களுக்கெல்லாம் சுருட்டுறதுக்கு என்னென்ன வழியை பார்க்குறானுங்கன்னு பாருங்க. நம்மெல்லாம் 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மழையிலையும் வெயிலையும் நின்றுக்கிட்டு ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு கூட முடியாமல் அம்புட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி ஆட்கள் சொகுசாக ஒரு ரூமை போட்டு ஏசியை போட்டு ஒரு கோட்டு ஷூட்டையும் போட்டு எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்கன்னு பாருங்க.
இந்த உலகம் எதை நோக்கி போகுது? இப்படி இருக்கிறவங்க கிட்ட இருந்து சுருட்டிக்கிட்டு அவன் வச்சுக்கிட்டு அனுபவிக்கிறதுக்கு தான் போகுது போல.
ஐயோ ஏங்க அங்க பாருங்க, நம்ம கடை முன்னாடி எம்புட்டு கூட்டம் கூடி இருக்குன்னு. மொத்த பேரும் எல்லா பணமும் நம்ம கடைக்கு போடுறதுக்கு தான் வச்சிருக்காங்க போலங்க.
ஐயோ, அந்த அம்மா ஊரையே கூட்டிருச்சா? ஊரே ஒண்ணு சேர்ந்து வந்து உக்காந்துருக்கே.
ஐயோ அங்க பாருங்க, போலீஸ் எல்லாம் பந்தோபஸ்து கொடுத்திருக்காங்க. எங்கிட்டுமே வண்டியே போக முடியலங்க. அம்புட்டு கூட்டம். இன்னைக்கு கல்லா கட்ட போகுதுங்க. அதெல்லாம் சரிங்க, என்ன இன்ன வரைக்கும் ஆபீஸ திறக்காம இருக்காங்க, இந்த ஆட்களும் வராம இருக்காங்க. கொஞ்சம் கூட நம்ம வேலைக்கு வரவங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்புன்றதே இல்லைங்க. இத்தனை பேத்தையும் வெளியே உட்கார வச்சிருக்காங்க. முதல்ல வந்து கதவை திறங்க, எல்லாத்தையும் உள்ள கூட்டிக்கிட்டு போவோம்.
உள்ள கூட்டிக்கிட்டா இன்னும் கொஞ்ச தூரம் உள்ள போனேன்னு வையி, நம்மளே உள்ள புட்டுருவாங்கடி. முதல்ல கீழே குனிஞ்சுக்கிட்டு வாடி.
குனிஞ்சுக்கிட்டு வரதா? அங்க நிக்கிறது நேத்து வந்தவன் மாதிரி இருக்கு. என்ன அவ புடின்றா, நீ வண்டி எடுத்துட்டு ஓடுற, நிறுத்து.